Coffee with Kanmani. Coffee குடிச்சிக்கிட்டே கதையை கேளுங்க, நல்லாயிருக்கும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். மனதினுள்ளே வா, பாகம் 3. நான் வரேன் என்றான் பிரபு. பிரியா தலையாட்டினாள். அவன் ஸ்டார்ட் செய்தான். அதற்குள்ளே இருந்து வந்த ராதா, பிரபு நில்லு, உன் அப்பாவும் வந்திருக்காங்க, உள்ளே வா கூப்பிட்டாள். இறங்கி உள்ளே போனான். அப்பாவும் அம்மாவும் சோபாவில் அமர்ந்திருந்தனர். அவர்கள் முன்னால் நகை பெட்டிகளும் புடவைகளும் பிரித்து வைக்கப்பட்டிருந்தன. வாப்பா வாமா பிரியா, இந்த பட்டு புடவை நகையெல்லாம் நீங்கள் ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணி சொல்லுங்க. எங்களுக்கு 1000 தான் பிடித்தாலும் உங்களுக்கு பிடிக்க வேண்டுமே, அதுதானே முக்கியம். பிரபுவின் தாய் முகத்தில் சந்தோஷம். இருவரும் மௌனமாக நின்றார்கள். என்னடி பிரியா, இந்த புடவையில் எது பிடிச்சிருக்கு சொல்லுமா? அருகில் வந்து கேட்டாள் பிரியாவின் அம்மா ராதா. எனக்கு பிடிக்கிறதை பற்றி வேண்டாம்மா, உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை செலக்ட் பண்ணிடுங்க சொல்லிவிட்டு தன் அறைக்கு போனாள் பிரியா. ஆமாம்மா, பிரியா சொல்றதுதான் சரி, எங்களுக்கு பிடிச்சதுன்னு இனிமே எதுவும் இல்லை, உங்களுக்கு பிடிச்சதை எடுங்க போதும், நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிவிட்டு வெளியே கிளம்பினான் பிரபு. அண்ணாமலையும் பிரபுவின் அப்பாவும் அம்மாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். அண்ணாமலை மௌனமாக தலைகுனிந்தார். அவர் மனசில் பிரியாவுக்கும் பிரபுவுக்கும் கல்யாணம் என்று எல்லோரும் சேர்ந்து முடிவெடுத்தது அவர்கள் இருவருக்கும் ஒரு வேளை பிடிக்கவில்லையோ என்று தோன்றியது. பிரபுவின் அப்பாவை திரும்பி பார்த்தார் அண்ணாமலை. மோகன் சார், நம்ம அவசரப்பட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டோம்னு தோணுது சார். என்ன அண்ணாமலை சார், இவங்க 4 பேரும் நண்பர்களாக பழகினவங்க, அவங்கவுங்க ஆசைப்பட்டது நடக்காம போயிடுச்சு. இவங்க 2 பேரையும் நாம ஒன்று சேர்த்து வைக்கணும்னு நாம ஆசைப்பட்டதில் என்ன தப்பு? தீக்ஷிதா பாலன் போனதில் ஏற்பட்ட அதிர்ச்சி அவங்களுக்கு இருக்கும் சார். அவ்வளவு சீக்கிரத்தில் மறந்துட முடியுமா? யாரோட யாரை சேர்த்து வைக்கணும்னு அவன் போட்ட முடிச்சு சார். இந்த கல்யாணத்தை நாம செய்யல, அவன் செய்கிறான். நீங்க மனசை குழப்பிக்காதீங்க என்று முற்றுப்புள்ளி வைத்தார் மோகன். கல்யாண மண்டபம் ஏக கொண்டாட்டத்தில் இருந்தது என்று வழக்கமான பாணியில் சொல்வதை விட அதிசய பிறவிகளை பார்ப்பது போல் கூட்டம் மணமக்களை சூழ்ந்து கொண்டது. அட்சதை தெளித்து வாழ்த்த வந்தவர்கள் அகமதாபாத் விமான விபத்தை பற்றியே தெரிந்தது பாதி, தெரியாது மீதி என்ற ரீதியில் விருந்தினர்கள் பேசிக்கொண்டனர். பிரபு பிரியா முகங்களில் எந்தவித சலனம் தெரியவில்லை. கெட்டிமேளம் முழங்கிற்று. பிரபு பிரியா கழுத்தில் தாலியை கட்டினான். தீக்ஷிதா கழுத்தில் கட்ட வேண்டிய தாலி என்று அவன் மனம் பேசியது. பாலன் தன் கழுத்தில் கட்ட வேண்டிய தாலி என்று பிரியாவின் மனம் பேசியது. முதலிரவு அறையை விட்டு வெளியே போன பிரபு பொழுது விடியும் நேரத்தில்தான் உள்ளே வந்தான். பிரியா நிச்சயமாக தூங்கிக் கொண்டிருந்தாள். அரைகுறை வெளிச்சத்தில் அவள் தூங்கும் அழகை பார்த்தான். வெளிச்சமே தேவையில்லாத பிரகாசமான முகம் அவளுக்கு. அகமதாபாத் ஹோட்டல் அறையில் இந்த முகத்தை எப்படியெல்லாம் சுவைத்திருப்பான். இந்த பாம்பு உடல் அழகை எப்படியெல்லாம் பின்னி பிணைந்திருப்பான். வாத்தியசனார் படித்தவனாயிற்றே. கிடைத்த ஓர் இரவு சந்தர்ப்பத்தை தன்னை போல் போதையில் கோட்டை விட்டிருப்பானோ? தீக்ஷிதா சொர்க்கமாய் தன் நெருக்கத்தில் படுத்திருக்க போதை என் தலைக்கேறி குரட்டை விட்டு தூங்கியவனாயிற்றே. பிரபுவின் சிந்தனை போய்கொண்டே இருந்தது. முடிவாக அவன் மனதில் எழுந்த வாசகம் இதுதான். நண்பன் தொட்டகனியை நாம் தொடுவது பாவமா? நம்பி தலைகுனிந்து கட்டிக்கொண்ட இவளை புறக்கணிப்பது பாவமா? எது பாவம்? பதில் கிடைக்காமல் பாத்ரூமுக்குள் போனான் பிரபு.
சுவையில்லாத நாட்களாய் சில நாட்கள் நகர்ந்தன. பிரபுவிடம் பல மாற்றங்கள் தெரிந்தன. முன்பு போல் அவன் முகத்தில் சிரிப்பை காண்பது அரிதாய் இருந்தது. ஆனால் பிரியா எப்போதும் போல் கலகலப்பாக இருந்தாள். தன் வாழ்க்கையில் அப்படியொரு விபத்து ஏற்பட்டதை ஏறக்குறைய மறந்து போனாள். ஆனால் பிரபு தன்னிடம் ஏன் இப்படி நடந்து கொள்கிறார் என்ற கவலை எங்கோ ஒரு மூலையில் இருக்கத்தான் செய்தது. தீக்ஷிதாவை இவர் காதலித்ததும், இவர் டூவீலரில் உடலோடு உடல் ஒட்டி பறந்ததும், அகமதாபாத் ஹோட்டலில் இவர்கள் முதலிரவு ஒத்திகை பார்த்ததும் பிரியாவும் அறிவாள் தானே. ஆனால் இன்னொரு பெண்ணை காதலித்த ஆணை மணந்து கொண்டு அவனோடு எந்த விகல்பமும் இல்லாமல் ஒரு பெண்ணால் வாழ முடிகிறது. ஆனால் ஒருவரின் காதலியாக இருந்தவளை ஏற்றுக்கொண்டு ஏன் ஒரு ஆணால் வாழ முடியவில்லை என்ற கேள்வியை அவள் அடிக்கடி கேட்டுக்கொள்வதுண்டு. என்றாலும் கணவனுக்கும் மாமனார் மாமியாருக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளில் எந்த குறையும் வைக்காமல் வீட்டில் பம்பரமாய் வளைய வந்தாள் பிரியா. மருமகள் சந்தோஷமாக இருப்பதாக மாமனார் மாமியாரும் நினைத்தார்கள். ஆனால் பிரபுவுக்கோ காற்றடிக்க ஆற்று மணல் பறப்பது போல் மனம் பறந்து கொண்டிருந்தது. துபாய்க்கு போயிருந்த நாராயணப்பா திரும்பி வந்தார். அலுவலகத்தில் பிரபு பிரியா திருமணம் செய்து கொண்ட செய்தி கிடைத்தது. பரிதாபப்பட்டார். இப்படியும் ஒரு முடிச்சு போட ஆண்டவனால் முடிந்ததே என்று மனதுக்குள் மருகி போனார். இன்டர்காமில் தன் உதவியாளரை கூப்பிட்டார். அவன் வந்து நின்றான். சேகர், நாளைக்கு காலையில பிரபு சார் வீட்டுக்கு போகணும். 9 மணிக்கு ஞாபகப்படுத்த என்றார் நாராயணப்பா அவனிடம். சரி சார் என்றவன் தயங்கி, ஏன் சார் மறுபடியும் அந்த ஜோடியை நடிக்க வைக்க போறீங்களா என கேட்டான். ஆமாம் என்றவர், ஒரு ஜோடியைத்தான் இழந்துட்டோம். அது நம்ம விளம்பர கம்பெனிக்கு பெரிய நஷ்டம். பிரபு பிரியா ஜோடியை வைத்தாவது ஏதாவது செய்யலாம்னு இருக்கேன் என்றார். அன்று இரவு கடற்கரையிலிருந்து வீடு திரும்பினான் பிரபு. வழக்கம்போல் பிரியா அவனை சாப்பிட கூப்பிட்டாள். வாங்க சாப்பிடலாம். பிரியா, நீயும் நானும் இப்படி ஊமை வாழ்க்கை வாழ விரும்பல. இன்னைக்கு ரெண்டுல ஒரு முடிவுக்கு வரணும். இப்படியே வருஷ கணக்கா வாழ்ந்து நம்ம ரெண்டு பேரோட வாழ்க்கையை கருக வைக்கணும்னு ஆசைப்படுறியா? அவள் முகத்தை பார்க்காமல் கேட்டான் பிரபு. இந்த வாழ்க்கைக்கு நான் காரணம் இல்லையே, நீங்க தான் காரணம். நான் பழசையெல்லாம் மறந்துட்டு தான் உங்களுக்கு கழுத்தை நீட்டினேன், தாலி கட்டிக்கிட்டேன், முதல் இரவு அறைக்கும் வந்துட்டேன். ஆனா நீங்க தான் என்னை வாழ வைக்கல, வாழ்வும் கொடுக்கல. இந்த வினாடியிலிருந்து கூட நான் மனப்பூர்வமா உங்களோட வாழ தயாரா இருக்கேன். வாழ்வேன், வாழ்ந்து காட்டுவேன். என்ன சொல்றீங்க? அவள் கேட்டாள். நான் வாழ ஆசைப்படல, வாழ்வை எப்படி முறிச்சுக்கலாம்னு தான் கேட்டேன். பட்ட மரம் கூட ஒரு நாளைக்கு துளிர் விடும், ஆனா வீட்டு தூண் துளிர் விடாது பிரியா. இந்த வீட்டு தூண் மரத்தூணா நான் இருக்க விரும்பல. அந்த நிலைமைக்கு நீங்க ஏன் வரணும்? நான் வரல, அதுக்கு காரணம் நீதான். என்ன சொல்றீங்க? பாலனை முழுசுமா நீ மறந்துட்டியா? மறந்துட்டேன். போய் டிவியில் அடிக்கடி விளம்பரத்துல இன்னும் அவன் வந்துகிட்டு தான் இருக்கான். நீயும் அவனும் அரை நிர்வாணமா நடிச்ச காமசூத்திர விளம்பரம் வந்துகிட்டு தான் இருக்கு. அதை நீ மறந்துட முடியுமா? மறந்துட்டேன். விளம்பரத்தை நான் பார்க்கிறது கூட இல்லை. அப்படியே பார்த்தாலும் அது என்னை பாதிக்க போறதில்லை. ஏன்னா நான் புனர்வாழ்வு எடுத்த ஜென்மமா மாறிட்டேன். அப்படின்னா நீயும் அவனும் ஏதோ கேட்க வந்தவன் நிறுத்தி கொண்டான். ஏன் நிறுத்திட்டீங்க? கேளுங்க. தாலி கட்டின மனைவியை பார்த்து அப்படி ஒரு கேள்வி கேட்க முடியாமல் அவன் உணர்வுகள் அவனை அழுத்தின. மௌனமானான்.
இதோ பாருங்க, நம்ம ரெண்டு பேருக்குள்ள எந்த ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது. விளையாட்டா இருந்தாலும் இல்லை விபரீதமா இருந்தாலும் தயங்காம கேளுங்க, பதில் சொல்றேன். அவளை நெருங்கி வந்து அவன் தோளை பிடித்து உலுக்கினாள் பிரியா. சட்டென்று அவள் கைகளை தட்டிவிட்டு திரும்பிக் கொண்டான். சொல்லுங்க. பாலனும் நானும்? மீண்டும் கேட்டாள். நீயும் அவனும் அகமதாபாத் ஹோட்டல் அறையில் முதலிரவு ஒத்திகை பார்க்கலையா? துணிந்து கேட்டு விட்டான் பிரபு. அதிர்ச்சி அடைந்தாள் பிரியா. அவன் தொடர்ந்தான். எல்லாத்தையும் மறந்துட்டேன் மறந்துட்டேன்னு சொன்னேன், இதை கூடவா மறந்துட்ட? பாலனும் நானும் போட்ட திட்டப்படிதான் அன்னைக்கு உனக்கும் அவனுக்கும் முதல் இரவு நடந்தது. எனக்கு அந்த விஷயம் தெரியாதுன்னு மறைச்சிட்டியா இல்லை மறந்துட்டியா? பிரியா பதில் பேசவில்லை. பாலன் உன்மேல் உயிரையே வச்சிருந்தான். அன்னைக்கு ராத்திரி கிடைச்ச அருமையான சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு உன்னை சொர்க்கத்துக்கே கூட்டிட்டு போயிருப்பானே. அதை எப்ப நினைச்சாலும் இனிக்குமே. அதை மறந்துட முடியுமா? மறைச்சிட்டேன்னு வேணா சொல்லு. பிரியா பதில் பேசவில்லை. ஒரு ராத்திரி பூரா அவனோட இருந்தது தப்புன்னு சொல்லலை. அதே பாலனோடு உனக்கு புருஷனா வாய்ச்சிருந்தா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். அவனும் உன்னோட வாழல, நானும் தீக்ஷிதாவோடு வாழ அவளை ஆண்டவன் விட்டு வைக்கல. மாறா உனக்கும் எனக்கும் முடிச்சு போட்டுட்டான். இது நியாயமான கல்யாணம் இல்லை, நிர்பந்த கல்யாணம். நீ வேணும்னா இன்னொரு புருஷன் கூட மனசை மாத்திக்கலாம். ஆனா நான் எப்படி உன்னை ஏத்துக்க முடியும்? உன் அழகை எப்படியெல்லாம் அவன் ஆராதனை பண்ணியிருப்பான், உன் உடம்பை எப்படியெல்லாம் அவன் கேமரா கண்ணால ரசிச்சிருப்பான். இதையெல்லாம் நீ மறக்க முடியுமா சொல்லு? பிரியா பதில் பேசவில்லை. பிரியா ஒரு பதிலும் பேசாமல் இருப்பது பிரபுவுக்கு எரிச்சலாக இருந்தது. அம்மாவும் சாப்பிட்டு விட்டு படுக்க போய்விட்டார்கள். தெருவில் நடமாட்டம் குறைந்து சற்று மௌனத்தை காட்டிக்கொண்டு இருந்தது. அந்த அறையில் எரியும் மின் விளக்கு கூட பிரபுவுக்கு இருட்டாய் தெரிந்தது. என்ன பிரியா, உன்மேல எனக்கு கோபம் இல்லை, நீ குற்றவாளியும் இல்லை, உன்னை நான் வெறுக்கவும் இல்லை. ஆனால் தாலி கட்டாம என் நண்பனோட ஒரு நாள் எனக்கு தெரிய வாழ்ந்தவ இல்லையா நீ? அதைத்தான் என்னால் மறக்க முடியல. புற்றுநோய்ங்கிறது உடம்பு தோல் ரத்தத்தில் தான் வரும், ஆனால் இதயத்தில் வராதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம விஷயம் என் இதயத்தில் வந்துவிட்டு புற்றுநோய் பிரியா. அந்த வியாதி எனக்கு இல்லாமல் போகணும்னா நீயும் நானும் சேர்ந்து வாழக்கூடாது, வாழவும் முடியாது, பிரிஞ்சிடுவோம். என்ன சொல்ற? பிரபு, உங்க மனசுல இருக்கிறதையெல்லாம் கொட்டிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். உங்ககிட்ட நியாயம் இருக்கு, நான் ஒத்துக்கிறேன். இத்தனை நாளா இதை மனசுல வச்சுக்கிட்டு புழுங்கியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாம போச்சு, இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ சொல்றேன் பிரபு, அன்னைக்கு பாலனும் நீங்களும் திட்டம் போட்டு எங்க ரெண்டு பேர் மனசையும் கரைச்சது உண்மை. ஆனா ஹோட்டல் அறையில் பாலனுக்காக நான் காத்திருந்த போது பெண்ணுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்கு, அது என்னன்னு ரெண்டு பேரும் தெரிஞ்சுக்க போறோம். நானும் ஆவலாத்தான் இருந்தேன். பாலன் வந்தார். ஹாய் பிரியா, எனக்கு முன்ன வந்துட்டியா? உனக்கு அவசரம் தான் எனக்கு புரியுமே. அப்படின்னா இன்னைக்கு சட்டவிரோதமான சாந்தி முகூர்த்தத்துக்கு தான் நீங்க தயாரிக்கிட்டீங்களே. ஆமா பிரியா, இந்நேரம் தீக்ஷிதாவும் பிரபுவும் தேடல் இறங்கியிருப்பாங்க. வா பிரியா என்று கட்டிலில் உட்கார்ந்திருக்கும் அவளின் கையை பற்றினான் பாலன். ஆனால் அவளையும் சேர்த்து இழுத்து தரையில் விழுந்தான். பிரியா பதறினாள். இந்த அளவுக்கு ஓவரா குடிக்கிறது? நோ நோ, நான் லிமிட்டா தான் குடிச்சேன். அப்படியே ஓவரா குடிச்சாலும் தள்ளாட மாட்டேன். இன்னைக்கு என்னமோ தெரியல, தலையை வலிக்குது, தூக்கம் தூக்கமா வருது என்று சொல்ல அவனை கைத்தலங்களாக பிடித்து தூக்கி கட்டில் உட்கார வைத்தாள் பிரியா.
உட்கார்ந்தவன் மல்லாக்க சாய்ந்தான். பிரியா ப்ளீஸ் லிட்டில் வாட்டர் என்று பேச்சும் செய்கையுமாக கேட்டான். தண்ணி எடுக்க மேஜைக்கு போன பிரியா தடுமாறினாள். நெற்றி பொட்டை பிடித்து கொண்டாள். எப்படியோ சமாளித்து நிற்க முயற்சித்தால் முடியவில்லை. மயக்கமாக இருந்தது. தட்டு தடுமாறி மண்கூஜாவிலிருந்து தண்ணீரை கண்ணாடி டம்ளரில் ஊற்றி எடுத்து வந்து பாலனிடம் நீட்ட அவன் தூங்கி போயிருந்தான். கையில் கண்ணாடி டம்ளருடன் பிரியா அப்படியே தரையில் உட்கார்ந்தாள். அவளை பின்னுக்கு தள்ளியது. தரையிலேயே குப்புறப்படுத்தி விட்டாள் பிரியா. பொழுது விழுந்த போது நாராயணப்பா கதவை தட்டிய போதுதான் இரவு நல்ல தூக்கம் என்று புரிந்தது பிரியாவிற்கு. இதுதான் நடந்தது என்றாள் பிரியா. பிரபு அதிர்ச்சியானான். தீக்ஷிதாவோட சந்தோஷமாக இருக்கலாம் என்று வந்த பிரபு தூங்கிவிட்ட அந்த இரவு அவன் நினைவுக்கு வந்தது. தனக்கும் தீக்ஷிதாவுக்கும் ஏற்பட்ட அந்த அனுபவத்தை இவளும் சொல்கிறாளே, புதிராய் இருந்தது. நம்ப முடியவில்லை. பாலன் தன்னை விட அதிகம் குடிப்பவன். ஒரு நாள் கூட அவன் மயங்கி விழுந்ததில்லை. எத்தனையோ முறை நிலை தடுமாறி தெருக்களில் விழுந்த போதெல்லாம் பாலன் தான் தன்னை வீட்டில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறான். அப்படிப்பட்டவன் தூங்கிவிட்டான் என்று சொல்கிறாளே, இவளுக்கும் மயக்கம் வந்தது தூங்கிவிட்டேன் என்கிறாளே, பொய் பொய். என்ன பிரபு யோசிக்கிற? எனக்கு நம்பிக்கை இல்லை. நடந்ததைத்தான் சொன்னேன். இல்ல தீக்ஷிதா காலையில் உங்ககிட்ட சொன்னதை கொஞ்சம் மாத்தி சொல்ற. இல்ல தீக்ஷிதா அந்த இரவு அனுபவத்தை என்கிட்ட சொல்லவும் இல்லை, என்கிட்டையும் கேட்கல. நான் நம்ப மாட்டேன். பாலனை பத்தி எனக்கு தெரியும். நீ சொல்றது பொய். இரண்டு அறையிலுமே எப்படி ஒரே சம்பவம் நடக்கும்? நான் கொஞ்சம் லிகர் சாப்பிட்டாலே தூங்கிடுவேன். ஆனா பாலன் அப்படி இல்லை. பந்தயம் கட்டி ஓவரா குடிச்சிட்டு உளராதவன், தரையில் விழாதவன் எனக்கு தெரியும். என்னை சமாதானப்படுத்துவதற்காக எங்கள் அறையில் நடந்த சம்பவத்தை நீ பயன்படுத்திக்கிட்ட. பேஷ் என்று சொல்லி திரும்பினான். பிரியா அங்கே இல்லை. பிரியா எங்கே போனால் யோசித்த அந்த வினாடியில் அறைக்குள் வந்த பிரியா அவள் கையில் மண்ணெண்ணெய் இருந்தது. பிரபுவின் முன்னால் வந்தாள். மண்ணெண்ணெயை தலையில் கொட்டிக்கொண்டாள். திடுக்கிட்டான் பிரபு. பிரியா கையிலிருந்த தீப்பெட்டியை எடுத்தாள். பிரபு, நீங்க மட்டும் இல்ல, ஆண் வர்க்கமே அப்படித்தான். மனைவி உத்தம பத்தினியே இருந்தா கூட நம்பவே மாட்டாங்க. அவங்களை நம்ப வைக்கும்னா, ஆண்களோட சந்தேக வியாதியை தீர்க்கணும்னா மண்ணெண்ணெய் தான் கை கண்ட மருந்து. டாக்டருங்க சிபாரிசு செய்யாத மருந்து. சந்தேகத்துக்கு ஆளான பெண்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிற ஔஷதம். பிரியா பதறினான். உங்க சந்தேகத்தை நான் தீக்குளிச்சுதான் தெளிய வைக்கப் போகிறேன். அப்ப நம்புவீங்க என்று கையிலிருந்த தீப்பெட்டியில் குச்சியை உரசப்போனாள். அதை தட்டிவிட்டான் பிரபு. அதே நேரத்தில் அவன் கன்னத்தில் பலார் என்று அறைந்தான். இல்லை, என் முடிவை நான் மாத்திக்க மாட்டேன். இப்ப நீங்க தடுத்தாலும் நீங்க இல்லாத சமயத்தில் இதைத்தான் செய்வேன். அதனால தான் சொல்றேன், உங்க கண் முன்னால தான் நான் தீக்குளிக்கிறேங்கிற பாக்கியத்தை கொடுங்க. ஒரு நல்ல ஆன்மா என் கழுத்துல கட்டிய தாலி பாக்கியத்தோட நான் போறேன். இன்னைக்கு இருந்தாலும் இந்த சிலந்தி வலையிலிருந்து நான் மீளவே முடியாது. சொல்லிக்கொண்டே கீழே விழுந்த தீப்பெட்டியை தேடினாள். அது ஒரு மூலையில் கிடந்தது. ஓடிப்போய் எடுத்தாள். பின்னாலேயே போய் அதை பிடுங்க முயற்சித்தான். அவள் விடவில்லை. விடுங்க, அவள் கத்தினாள். அவன் அவள் கையை விடவில்லை. வேண்டாம் வேண்டாம் பிரியா, நான் நம்புறேன். நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம். ப்ளீஸ் போய் குளிச்சுட்டு வா, சந்தோஷமா இருக்கலாம் கெஞ்சினான்.
நோ ப்ளீஸ், இந்த சம்பவம் நடக்கக்கூடாதுங்கிறக்காக நீங்க இப்படி பல்ட்டி அடிக்கிறீங்க. அப்படியே உங்க மனசு மாறிடுச்சுனாலும் அது நீர் பூத்த நெருப்புத்தான். சமயத்துல மறுபடியும் கொழுந்து விட்டு எரியும். விடுங்க என்னை என்று அவன் பிடியிலிருந்து திமிரினாள். அவன் விடவில்லை. ஆண்மை பிடியல்லவா, அவள் விடுவித்துக் கொள்ள முடியவில்லை. பெண்மை மென்மையானதல்லவா? அதற்கு பதிலாக விடுங்க விடுங்க என்று சொல்லியபடியே அவனை அடித்தாள். அவன் மார்பில் ஒரு கையால் அடித்தாள். அவன் ஆத்திரத்தில் அவளை அடித்தான். அம்மா அப்பா என்று கத்தினாள். சத்தம் போட்டு தூக்க கலக்கத்தோடு அம்மாவும் அப்பாவும் வந்தார்கள். அவர்களுக்கு அங்கே என்ன நடக்கிறது என்றே புரியவில்லை. என்ன பிரியா, என்ன ஆச்சு? அம்மா ராணி கேட்டு பிரியாவின் கைகளை பற்றி கொண்டாள். அவன் மூக்கில் குப்பென்று மண்ணெண்ணெய் வாடை வீசவே புரிந்து கொண்டாள் ராணியம்மா. தன் கணவனை திரும்பி பார்த்தாள். பார்த்தீங்களா, உடம்பு பூரா மண்ணெண்ணெய் ஊத்திக்கிட்டு இருக்கு என்று சொல்லிவிட்டு, என்ன பிரபு, என்ன நடந்தது, ஏன் இப்படி மகனை பார்த்து கேட்டாள். அவன் பதில் சொல்லாமல் வெளியேறினான். மோகன் பேசாமல் நின்று விட்டார். அவர் அடிவயிற்றில் ஏதோ கரைத்து கொண்டிருந்தது. பிரியா பிரியா, நீயாவது சொல்லுமா? பிரியாவின் தாடையை பிடித்து கெஞ்சினாள் ரணியம்மா. அவருக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லையாம். நான் இன்னொருத்தவனுக்கு மனைவியா போக வேண்டியவளாம். நீங்க எல்லாம் நிர்பந்தப்படுத்தி அவருக்கு என்னை கட்டி வச்சிட்டீங்களாம் பதில் சொன்னாள் பிரியா. எல்லா விஷயமும் அவனுக்கும் தெரியும் தானே? கல்யாணத்துக்கு முன்னாடியே இது பிடிக்கலன்னு சொல்ல வேண்டியது தானே என்று கணவரை பார்த்தாள். பார்த்தீங்களா, நான் அப்பவே சொன்னேன், அவங்க இஷ்டத்துக்கு விடுங்க, கம்பல் பண்ணி ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க வேண்டாம்னேன், கேட்டீங்களா? மோகன் வெளியேறினார். ஏண்டி அம்மா பிரியா, மருமக மண்ணெண்ணையில் தீக்குளிச்சான்னு எனக்கு கெட்ட பேர் வாங்கி தரணும்னு தீர்மானம் பண்ணிட்டியா? அவனை பக்குவமா மாத்தி உன் பக்கத்தில் இழுக்க வேண்டியதை விட்டுட்டு இப்படி ஒரு காரியம் செய்ய துணிஞ்சிட்டியேம்மா. அத்தே, அப்படியெல்லாம் தப்பா நினைக்காதீங்க. அவசரப்பட்டு அப்படியெல்லாம் நான் செய்ய மாட்டேன். என்னம்மா சொல்ற? ஆமா அத்தை, கல்யாணமான நாள்ல இருந்து அவர் என்னோட சந்தோஷமா இல்லை. அவரோட காதலி தீக்ஷிதாவை நினைச்சுக்கிட்டே இருக்கார். இவர் எப்ப என் கழுத்துல தாலி கட்டினாரோ அந்த நிமிஷமே பழசையெல்லாம் நான் மறந்துட்டேன். இவரோட மனப்பூர்வமா வாழணும் தான் ஆசைப்பட்டேன். ஆனா இவர் மனசு மாறல. நடந்ததை கெட்டவளை கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரி என்னை வெறுக்கிறார். அதுக்காக நீ தீ குளிக்கிறதா? இல்லத்தை, இவர் மனசையும் மாத்திரம் அதே நேரத்தில் இந்த விஷயம் நாலு அறைக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு தான் இப்படி செய்தேன். நீங்களும் வந்துட்டீங்க, உங்களுக்கும் புரிஞ்சு போச்சு. எங்களுக்குள்ள என்ன போராட்டம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அது போதும் அத்தை. உங்க குடும்ப கௌரவத்துக்கு எந்த குறையும் வராம நான் இப்படியே வாழ்ந்துடுறேன். அவர் மனசு எப்ப இறங்கி வருதோ அப்ப அவருக்கு பொண்டாட்டியா இருப்பேன். அதுவரை உங்க மகளா நான் இந்த வீட்டிலேயே இருப்பேன் அத்தை. கேட்டுக்கொண்டு கல்லாய் நின்றாள் ராணியம்மா. பொழுது விடிந்தபோது முன்னால் நடந்த நிகழ்ச்சியின் சுவடே தெரியாமல் வீடு கலகலப்பாய் இருந்தது. அன்று வெள்ளிக்கிழமை ஆதலால் பிரியா சுவாமி படங்களுக்கு பூ போட்டு சாம்பிராணி புகை போட்டு கற்பூரம் ஏற்றி கும்பிட்டு வீட்டை மணக்க வைத்தாள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ராணியம்மா, பிரியா, பிரபு எழுந்துட்டானா இல்லை இன்னும் தூங்குறானா கேட்டபடி பிரியாவின் அருகில் வந்தாள். இல்லையத்தை, ராத்திரி போனவர் வரவே இல்லை. அதிர்ச்சியானால் ராணியம்மா. என்னம்மா சொல்ற?
பயப்படாதீங்கம்மா, அவரை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவர் வந்துடுவார். வரலேனாலும் வர வைப்பேன். என்மேல் இருக்கிற கோபம் தெளிஞ்சதும் வந்துடுவார் ஆறுதலாகச் சொன்னாள். எனக்கு என்னவோ பயமா இருக்குமா. இப்படி ஒரு கல்யாணம் பண்ணவே வேண்டாம்னு தான் நான் நினைச்சேன். அவரும் உங்க அம்மா அப்பாவும் சேர்ந்துதான் நடத்தினார்கள். என் மகன் இப்படி நடக்கிற விஷயம் உங்க அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவாங்களே பிரியா. கவலைப்படாதீங்க. புருஷன் வீட்டு கௌரவத்தை காப்பாற்ற வேண்டியது என் பொறுப்புமா. அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ இந்த விஷயத்தை சொல்லவே மாட்டேன். அவரை என் வழிக்கு நானே கொண்டு வருவேன். அந்த மந்திர மாலை என்கிட்ட இருக்கு. என்னம்மா சொல்ற, மந்திர மாலையா? ஆமாம்மா என்று தன் தாலிச்சரடை எடுத்து மாமியாருக்கு காட்டினாள். இதை வச்சுட்டு என்னடி பண்ண முடியும்? இல்லம்மா, என்னோட பெண்மையில் உண்மை இருக்கு. அவர் கட்டின இந்த மாங்கல்யத்துல மகிமை இருக்கு. நான் எதுவுமே செய்ய மாட்டேன். அவர் தானா வருவார் பாருங்க என்ற போது வெளியே கார் ஓசை கேட்டது. திடுக்கிட்டாள் பிரியா. வருவது அம்மாவும் அப்பாவும் தான். கைகளில் கணம் கணமாக 2 பிளாஸ்டிக் பைகள். வாங்க சம்மந்தி, வரவேற்றாள் ராணி. மகள் பிரியா ஓஹோவென்று வாழும் பூரிப்பு அண்ணாமலை ராதாவின் முகத்தில் பளிச்சென்று தெரிந்தது. ஓடிப்போய் அவர்களை கைப்பிடித்து வாங்கப்பா வாங்கம்மா என்று வாஞ்சியோடு அழைத்து வந்து சோஃபாவில் உட்கார வைத்தாள். என்ன சாப்பிட்றீங்கப்பா? காஃபியா கூல்ட்ரிங்க்ஸா? ஒன்றும் வேண்டாம்மா, என்னமோ உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு வந்துட்டோம். வீடு என்ன பம்பாய் கல்கத்தா தூரத்துலயே இருக்குது, நினைச்சா வரலாம் போகலாம். அது சரி, எப்படி இருக்கேம்மா பிரியா? நல்லா இருக்கேன்ப்பா. ஓய்வா இருக்கும்போது அவரும் நீயும் வீட்டுக்கு வரக்கூடாதாம்மா? ராதா ஆதங்கப்பட்டாள். ஓய்வா? அம்மா எந்த ஓய்வை சொல்கிறார்கள்? கல்யாணமாகி இத்தனை நாளாகியும் முதலிரவுன்னு ஆரம்பித்தாலேதான் இன்னும் ஓயவில்லையே, என்ன பதில் சொல்ல முடியும்? இரவு வீட்டை விட்டு போன பிரபு இன்னும் வீடு திரும்பவில்லை என்று சொல்வதா? இல்லை முதலிரவு என்று ஆரம்பித்த வழக்கு இன்னும் தீரவில்லை என்று சொல்வதா? எதை சொல்வது? குழம்பி போனாள் பிரியா. என்னம்மா பேசாம நிக்கிற, அவர் எங்க? ராணியம்மா எதிர்பார்த்த கேள்வியை ராதாம்மா கேட்டுவிட்டாள். பிரபு கொஞ்சம் வேலையா வெளியே போயிருக்கான், வந்துடுவான். நீங்க இருந்து மதியம் சாப்பாட்டை முடிச்சிட்டு போகணும். வாய் சொன்னதை தவிர வந்தவர்கள் உடனே திரும்பி போய்விட மாட்டார்களா என்று மனதில் ஒருவித நப்பாசை ராணியம்மாவுக்கு. இல்லம்மா, நாங்க உடனே கிளம்புறோம். பிரியாவை பார்த்துவிட்டு போகலாம் தான் வந்தோம். புது பொண்ணு குடும்பத்துல செட் ஆயிட்டாளான்னு பார்க்க ஆசை இருக்காதா? இது ராதா. உண்மைதாம்மா, நீங்க நினைக்க மாதிரி பிரியா இல்ல. ஸ்டவ்வை பற்ற வைத்து சுடுநீர் போடக்கூட தெரியாம உங்க வீட்டுல வளர்ந்தவனாலும் இங்கே சமையலே பிரியாதான். நலபாகம்னு மாமனார்கிட்ட கேடயம் வாங்கிட்டான்னா பாத்துக்குங்க. இது ராணி மருமகளை விட்டு கொடுக்காத வாயுரை வளர்த்து. ஆனால் திகிலோடு நின்றிருந்தாள் பிரியா. ஆமாமா, குடும்பத்துக்கு வர்ற மருமக நல்ல பொண்ணு அமையலைன்னா பனித்துளி இல்லாத புல்தரை மாதிரி தான். சரிங்க அப்பா, நாங்க வர்றோம் என்றார் அண்ணாமலை. நிம்மதி பெருமூச்சு விட்டாள் பிரியா. வந்து மாப்பிள்ளையை பார்க்காம போறோம், அதுதான் ஒரு சின்ன வருத்தம். சரிம்மா, மாப்பிள்ளை வந்தா நீயும் மாப்பிள்ளையும் வீட்டுக்கு வாங்க. இருவரும் எழுந்து கொண்டார்கள். சரிப்பா, அப்படி வர வசதி இல்லைன்னா வர்ற ஞாயிற்றுக்கிழமை என் அண்ணாவுக்கு சஷ்டி அப்த பூர்த்தி. நீங்க எல்லாரும் குடும்பத்தோட வரணும். வாழ்ந்து முடிச்சவங்களோட ஆசீர்வாதம் வாழ போறவங்களுக்கு அவசியம் வேணும். அது தெய்வ தரிசனம் மாதிரி. மாப்பிள்ளை வந்தா சொல்லுங்க. சரிங்க என்ற அண்ணாமலையின் முகத்தை பார்க்காமலேயே சொன்னாள் ராணியம்மா. அவர்கள் வந்த காரிலேயே போய்விட்டார்கள். ராணியம்மா இடிந்து போய் உட்கார்ந்து விட்டாள்.
பிரியா ராணியின் கண்களை பார்த்தாள். அத்தை, அவர் வந்துடுவார் அத்தை, நீங்க ஏன் கலங்குறீங்க? என்ன பிரியா, ராத்திரி போனவன் இன்னும் திரும்பி வரலன்னு சொல்ற? ராத்திரி எங்கே தூங்கி இருப்பான்? ஃப்ரெண்டுங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பாருமா. ராணியம்மா கண்களை கசக்கிக் கொண்டாள். சரியத்தை. பிரபுவுக்கு ஏகப்பட்ட நண்பர்கள் இருந்தாலும் இரண்டு பேர்களிடம் மட்டுமே பழகுவான். ஒன்று பாலன், இன்னொருவன் சோமு. பாலன் தான் போய்விட்டான். இப்போது இருப்பது சோமு மட்டும்தான். ஒருவேளை சோமு வீட்டுக்கு போயிருப்பானோ? ஃபோன் நம்பர்களை அழுத்தினாள். மறுமுனையில் குரல் கேட்டது. யார் பேசுறது? நான் பிரியா பேசுறேன். அங்கே ஏன் பேசுறேன்? வீடுதான் நாசமாயிடுச்சேன்னு ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்கேன். இங்கேயும் உன் தொல்லையா? பேசியது பிரபுவே தான். ஒருவித சந்தேகத்தில் சோமு நம்பருக்கு டயல் செய்தவள் பிரபு அங்கே இருப்பது சந்தோஷமாக இருந்தது பிரியாவுக்கு. எனக்காக இல்லை, ராத்திரி பூரா நீங்க வீட்டில் இல்லை, காலையிலையும் வரல, என்ன ஏதுன்னு அவங்க தான் கேட்டாங்க, அவங்களுக்காகத்தான் பேசினேன். தப்பா இருந்தா மன்னிச்சிடுங்க. சீக்கிரம் வீட்டுக்கு புறப்பட்டு வாங்க. பிரியாவின் கையில் இருந்த போனை வாங்கி அம்மா ராணி பேசினாள். ஏண்டா பிரபு, நீ ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிற? நீ ஏன் வீட்டை விட்டு வெளியே போகணும்? நீ ஏன் அனாதைய? நாலு பேருக்கு விஷயம் தெரிஞ்சா நாலு பேருக்கு என்ன? உன் மாமனார் மாமியாருக்கு விஷயம் தெரிஞ்சா என்ன நினைப்பாங்க? உடனே புறப்பட்டு வா. நான் எப்படியெல்லாம் தவிச்சிட்டேன்னு தெரியுமா? என்னதான் உனக்குன்னு ஒரு மனைவி வந்தாலும் பெத்தவன் நான் சும்மா இருக்க முடியுமா? அப்பாவுக்கு நீ வீட்டுக்கு வராது இன்னும் தெரியாது. அவர் கேட்கறக்குள்ள நீ வீட்டுக்கு வந்து சேரு. என்னடா சொல்ற? வரேன் ரத்தின சுருக்கமாய் பதில் மறுமுனையிலிருந்து வந்தது. என்னடா வர்றேன்? நீ வரலேன்னா நானும் பிரியாவும் அங்கே வந்துடுவோம். வந்தாலும் நீங்க என்னை பார்க்க முடியாது. இன்னைக்கு மட்டும் இல்லை, என்னைக்குமே பார்க்க முடியாது என்று போனை வைத்து விட்டான் பிரபு. இவ்வளவையும் பக்கத்திலிருந்து கேட்டுக்கொண்டிருந்த சோமுவுக்கு ஒன்றும் புரியவில்லை. என்னடா விஷயம்? உன் அம்மா கிட்டத்தானே பேசின? பதில் இல்லை. சொல்லுடா பிரபு, நடுராத்திரியில் கதவை தட்டி உள்ளே வந்த, ராத்திரி தங்கிட்டு காலையில் போறேன்னு சொன்னேன். நல்ல வேளை ராத்திரி நான் சிங்கிளா இருந்தேன். பேச்சுலராக இருந்தாலும் ராத்திரியான ஒரு கலர் எனக்கு கம்பெனி கொடுக்கும். ராத்திரி கலருக்கு ஹாலிடே, அதான் எவ்வளவும் வரல. சரி தங்குடான்னேன்னு தங்கிட்டேன். அப்புறம் என்ன, வீட்டுக்கு போக வேண்டியது தானே? வீட்டுக்கே போகக்கூடாத அளவுக்கு அப்படி என்னடா நடந்து போச்சு? மூச்சு விடாமல் கேட்டான் சோமு. சோமு ப்ளீஸ், என்னை எதுவும் கேட்காத. 2-3 நாளைக்கு நீ எனக்கு இங்கே இடம் கொடுத்தா தங்கிட்டு போறேன், இல்லைன்னா விட்டுடு. இப்போவே போறேன், ஆனால் வீட்டுக்கு மட்டும் போக மாட்டேன். சோமு சிரித்தான். பிறகு என்னடா பேசுற? கல்யாணமாகி முழுசா ஒரு மாசம் கூட ஆகலை, அதுக்குள்ள புது பொண்ணு வெட்டி போச்சா என்றவன் பிரபுவின் தோள்களை தொட்டு தன் பக்கம் திருப்பினான். ஜன்னலில் வந்தமர்ந்த ஒரு சிட்டுக்குருவி கீச் கீச் என்று கத்தியது. பிறகு அக்கம் பக்கம் தன் சின்ன சின்ன பாசிமணி கண்களை உருட்டி பார்த்துவிட்டு கீச் என்று பறந்து விட்டது. பிரபு பேசினான். சோமு, மனைவிங்கிறவ தென்னங்கீற்று மாதிரி இல்லை. கொஞ்ச நேரம் சுகத்துக்காக இந்த மாதிரி சிட்டுக்குருவிங்க வந்து தென்னங்கீற்றுல உட்காந்துட்டு பறந்து போகிறது. மனுஷங்களால் முடியாத காரியம் மரணம்ங்கிற கரையை சேர்ற வரைக்கும் நடுக்கடலில் நீந்துற அளவு சந்தோஷ வாழ்க்கையை விரும்புகிறவங்க தான் தம்பதிங்கன்னு பேர் வச்சு பேர் வாங்க முடியும். நான் அந்த பாக்கியத்தை செய்யல. மீண்டும் சிரித்தான். டேய் பிரபு, என்னடா பெருசா தத்துவம் எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்ட? தேன்நிலவே இன்னும் சரிவர முடியல, அதுக்குள்ள தாம்பத்தியத்தில் விரக்தியா? இன்னும் ஒரு வாரத்துக்கு இப்படியே பேசிட்டு இருந்தா தாடி வளர்ந்துடும். அப்புறம் நீ பேச வேண்டிய தத்துவத்தை எல்லாம் பேசிவிடு. எழுந்து வீட்டுக்கு போடா. என் மனநிலைமையே உனக்கு புரியல, அதனால தான் நீ இப்படியெல்லாம் பேசுற. எனக்கு புரியும்டா. நீ கட்டிக்க வேண்டிய காதலி தீக்ஷிதா போயிட்டா. பிரியா கட்டிக்க வேண்டிய காதலன் பாலன் போயிட்டான். இதெல்லாம் நாம போட்ட பிளானா? கடவுள் போட்ட பிளான் தாண்டா மடையா. தீக்ஷிதாவும் பாலனும் போயிட்டது வேணா கடவுள் போட்ட பிளானா இருக்கலாம். ஆனால் என்னையும் பிரியாவையும் ஒன்று சேர்த்து வச்சது மனுஷங்க போட்ட பிளான். வாயை மூடு. சரிடா, இது உன் மனசை பொறுத்த விஷயம். நான் என் உணர்ச்சிகளை கிளறி ரணப்படுத்த முடியாது. இருந்தாலும் பிரியாவுக்கும் அம்மா அப்பா மாமனார் மாமியாருக்கும் இந்த மனசு பாதிக்காதா? அதுக்காகத்தானே சொல்கிறேன். ப்ளீஸ் விட்டுட்டு போடா. வேணும்னா நானே கொண்டு வந்து விடுறேன். அதை விட ஒன்று செய், நான் இந்த வீட்டில் இன்னும் 2 நாள் தங்க போகிறேன். அதுக்கு அனுமதி கொடு. அப்புறம் நானே வீட்டுக்கு போகிறேன். ப்ராமிஸ்? ப்ராமிஸ். Then what? நீங்கள் தாராளமாக இங்கே தங்கிக்கலாம். நான் கல்யாணமாகாத தனிக்கட்டை. பட் ஒரே ஒரு வருத்தம். என்ன வருத்தம்? நீ இங்கே தங்க போகிற 2-3 நாளைக்கு நான் இங்கே இல்லை. ஆஃபீஸ் விஷயமா மைசூர் டூர் போகிறேன் நைட். அதனால் தான் சின்ன வருத்தம். நைட்டுக்கு சின்ன பார்ட்டி வச்சு நம்ம 2 பேரும் மிச்சியாக சொல்லி என்ஜாய் பண்ண முடியாதே. நோ, அதெல்லாம் எனக்கு இப்போ தேவையில்லை. எனக்கு தேவை ஏகாந்தம். நீ வீட்டில் இருக்க மாட்டேன்னு சொல்றியே, அதில் இன்னும் சந்தோஷம். நீ மைசூருக்கு போயிட்டு வா. ஓகே, நைட் ஃப்ளைட்டில் கிளம்பிடுவேன். நீ ஜாலியாக இரு. பீரோ சாவி கொடுத்து விட்டு போகிறேன். அதில் கேஷ் இருக்குது. உனக்கு பணம் தேவைப்பட்டால் எடுத்துக்கோ. 3 நாளைக்கு நிம்மதியாக இரு, போதுமா? Thanks Somu. பிரபு எங்கே போனான் என்று தெரியாமல் தவித்து கொண்டிருந்தவர்களுக்கு இப்போது அவன் இருக்கும் இடம் தெரிந்துவிட்டதில் பிரியாவும் ராணியும் சந்தோஷப்பட்டு கொண்டே போனார்கள். கொதிக்கும் நீர் ஆறிப்போன நிம்மதி. தன் கணவன் எங்கே பிரபு என்று கேட்டால் பதில் சொல்லிவிடலாம் என்று தன்னை சமாதானப்படுத்தி கொண்டாள் ராணி. எப்படியும் திரும்பி விடுவான் என்று நிம்மதியடைந்தாலும் பிரியாவின் ஆழ்மனதில் அக்னி குஞ்சு இங்கும் அங்குமாக இரை தேடிக் கொண்டிருந்தது. ஒரு காலத்தில் மனதில் எந்த வித சில்மிசமும் இல்லாமல் 4 பேரும் எப்படியெல்லாம் பழகினார்கள். பிரியாவின் மனதில் அப்போதெல்லாம் தன் சகோதரனாகவே தெரிந்தான் பிரபு. அதை போலவே பிரபுவின் மனத்திலும் பாசமலர் தங்கையாகவே தான் இருந்தாள் பிரியா. ஆனால் புள்ளிகள் சரியாக இருந்தும் கோலக்கோடுகளை மாற்றி போட்டு ஜாலம் புரிந்து விட்டான் இறைவன். பிரியாவை பொறுத்தவரை இறைவன் அவளது உயிரில் கலந்தவனை தட்டி பறித்தாலும் அந்த உயிரின் உயிரான நண்பனை பிரபுவை தனக்கு பரிசாக கொடுத்திருக்கிறான் என்று தன்னை தேற்றி கொண்டு விட்டாள். தன் மனசுக்கு சமாதானம் சொல்லி லயித்தாள். பெற்றவர்களின் நினைக்கப்படி சோறு வடித்த பானையாய் பிரபு கட்டிய தாலிக்கு தலைகுனிந்தாள். முதலிரவிலும் பிரபுவின் அரவிந்தங்களுக்கு அர்ச்சனை செய்து அவனையே கணவனாக வரித்து அவனுக்கே தன் உயிரையும் உணர்வுகளையும் அர்ப்பணிக்க சித்தமாகிவிட்டாள். அதுதான் பெண்மைக்கு அழகு. ஆனால் பிரபு இந்த விஷயத்தில் முரண்படுகிறானோ? தன்னை மனைவியாக ஏற்றுக்கொள்ள அவன் மனத்தோட்டத்தில் மனப்பூ பூக்கவில்லையோ? அவன் தென்றலாய் வந்து தீண்டுவானா அல்லது தீயாய் வந்து தீய்ப்பானா என்று புரியாத நிலையில் குழம்பி போயிருந்தாள். தன் அறையில் கதவை மூடிக்கொண்டு கட்டிலில் படுத்தபடி யோசித்துக் கொண்டிருந்தாள். இந்த யோசனையில் பத்மா எப்படியோ நிழல் ஓவியமாய் வந்து விட்டாளே. அது எப்படி? பத்மா தன் கல்லூரி தோழி. ஆனால் பான்பராக் போடும் ஒரு அலட்டல். பழக தங்கம், பேச்சிலும் தங்கம், படிப்பிலும் தங்க மெடல். பிரியாவுக்கு அவளை ரொம்பவே பிடித்து போய்விட்டது. பிரவுன் சுகர் போன்ற மேனி நிறம் மட்டுமல்ல, அவளை பார்ப்பவருக்கு அவள் போதை தரும் பிரவுன் சுகர் தான். அப்படி செதுக்கி வைத்த செட்டான கட்டான உடம்பு அவளுக்கு. பிரிந்து 6 வருடங்கள் ஆகிவிட்ட நிலையில் அவள் ஏன் திடீரென்று பிரியாவின் நினைவில் வர வேண்டும்? தீவிரமாக சிந்தித்த போது. தொடரும். அடுத்த பகுதியில் பார்ப்போமா? நன்றி.